பசி இருக்குது, எனக்கே தெரியுது. ஏன்னா எனக்கே ரொம்ப பசிக்குது. ஐயா தான் சொன்னார், பசி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சுவாசமான காற்றும் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நம்ம எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோம். நம் நாடு ஒன்றும் சாதாரணமான சுதந்திரம் கிடைக்கல, பல தியாகிகளுடைய பல தியாகங்களால தான் இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்குது. அந்த சுதந்திரத்தினுடைய அடிப்படையில் தான் நமக்கு வந்து நம்மளையே தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம மக்கள் நமக்கு அந்த வாக்குங்கிற ஒரு உரிமையை நமக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த குப்பை பிரச்சனையை பற்றி நம்ம எல்லா தோழர்களும் பேசுனாங்க. என்னுடைய அடிப்படையாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அடிப்படையே வந்து என்ன அப்படின்னா, நம்மை ஆள்பவர்களை நாமளே சரியாக தேர்ந்தெடுக்காதனால தான் நம்ம இன்னும் போராடிக்கிட்டே இருக்கிறோம். நான் பேப்பரை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு தோணும், என்னடா டெய்லி போராட்டமாகவே இருக்குது, அப்போ நம்ம யாருக்கு எதிராக போராடணும் அப்படின்னு பார்த்தா தான் தெரிஞ்சது, நான் போராட வேண்டியதே முதல்ல வாக்காளருக்கு எதிராக தான் போராட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா என்னுடைய ஒரு வாக்காளர் மட்டுமே இங்கே மாற்றத்தை நான் ஏற்படுத்த முடியாது. ஒட்டுமொத்த வாக்காளர்களும் நீங்கள் வந்து ஜாதி பார்க்காம, மதம் பார்க்காம, மொழி பார்க்காம, இனம் பார்க்காம மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய, மக்களுக்காக யோசிக்கக்கூடியவர்களுக்காக நீங்கள் வாக்களித்தா மட்டும்தான் அவன் மக்களுக்காக செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்களை விலை கொடுத்து வாங்கக்கூடியவர்களுக்காக நீங்கள் வாக்குகளை செலுத்துறீங்க அப்படின்னா அவங்க உங்களோட வியாபார பொருளாக தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி நம்ம சதீஷை பற்றி பேசுகிறோம். சதீஷ் இன்னைக்காக போராடிட்டு இருக்காரு, மக்களை பற்றி சிந்திச்சுட்டு இருக்காரு அப்படின்னா இந்த வாழ்வாதாரத்தை இழந்து இன்னைக்கு அவருடைய பொருளாதாரத்தை இல்லாமல் இங்கே உட்காந்து அதுக்காக செஞ்சுட்டு இருக்காரு. அவர் இது ஒரு வணிகமாக மாற்றாமல் இருக்க வேண்டியது மக்களோட கடமையில தான் இருக்குது. அப்போது இவங்களை போன்றவர்களை வந்து நம்ம ஆள்பவர்கள் வர வைக்கிறதுக்கு அவங்க பெரிய பொருளாதாரத்தோடு தான் வரணும். அவங்க பச்சை துண்டெல்லாம் கழட்டி போட்டுட்டு மறுபடியும் வந்து பல ரகமான ஆடைகளை போட்டுட்டு பல பிரம்மாண்டமான கார்களில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாஸ்க் காமிச்சு ஒரு பல ஆயிரம் நீளங்களை கொடிகளை கட்டி உங்களுக்கு இலவசங்களை கொடுத்து சாப்பாடை கொடுத்து வேட்டியை கொடுத்து துண்டை கொடுத்தா தான் நீங்கள் உங்களுக்கெல்லாம் வாக்களிப்பீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் அப்போ குப்பை வந்து இனிமேல் வந்து பாறைக்குழியில் தான் போட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, இனி மாநகராட்சி குப்பையை வந்து பாறைக்குழியில் இல்லை, நம்ம வீடு சமையலையிலே போட்டு போயிடுவாங்க அடுத்த கட்டத்தில். அதனால வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னா, இது போன்ற பிரச்சனைகளுக்கான முழுமையான தீர்வு உங்கள் கையிலையும் உங்கள் வாக்குகள்லையும் தான் இருக்குது. உங்கள் வாக்குகள் தூய்மையானால் உங்கள் பகுதிகள் தூய்மையாகும், உங்கள் பகுதிகள் தூய்மையானால் நம் நாடு தூய்மையாகும், நம் நாடு தூய்மையானால் நம் நாடு வளர்ச்சியடையும் என்று கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.